வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தூர் கிராமத்துக்கு போய் காய் விற்க போயிருக்கிறேன். தெருவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் வந்து எங்கள் ஊர் பக்கத்தூர் கிராமத்துக்கு காய் எடுத்துன்னு போகல. ஏன்னா நான் சிட்டியில் போய் காய் விற்கிறேன்னு போயிட்டு அங்கே சின்ன பின்னமாக ஆகிட்டேன். திரும்ப திரும்ப கிராமம் பக்கம் போயிருக்கிறேன்.
தக்காளி சின்ன பொண்ணமா ஆயிட்டியா?
அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க.
ஆகு ஆகு.
அக்கா என்னக்கா சொல்கிறீங்க?
எவ்வளோமா தக்காளி?
ஒன்றரை கிலோ ஐம்பதுக்கா.
எங்களை விட்டு போனா அப்படிதான், எங்களை தவிக்க விட்டல.
ஆ, உங்களை தவிக்கி விட்ட பாவம் தான் என்னை தவிக்கி விட்டாங்க ரோட்டில்.
அதான்.
அடி சரியான பலமான அடி என்ன.
ஐயோ,
ஒரு ஒரு இடமா தூக்கி தூக்கி மாற்றி மாற்றி விட்டு என்னை அழ வச்சிட்டாங்கக்கா.
எங்கம்மா கத்திரிக்காய் எங்கம்மா? இங்க விற்க கூடாது, அங்க பிரிச்சா தானே இங்க தெரியும். விற்க கூடாது, அங்க விற்க கூடாதுன்றாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வளர்ச்சி பிடிக்கல, ஒருத்தவங்க வளர்க்க பிடிக்கல. நம்ம கிராம பக்கம்தான் போகிறாம அதிகம்னு சொல்லுவோம். ஆனால் கிராம பக்கம்தான் பாசம் அதிகம், சிட்டி பக்கம்தான் போகிறாம அதிகங்க. நான் போய் பட்டுட்டுங்க, அழுவழியாக வருது எனக்கு.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பாய்.